பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆகையால் ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, இனி நீ வெட்கப்பட்டு போவதில்லை, இனி உன்னுடைய முகம் செத்து போவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை வெட்கப்படுத்தும்படிக்கு பிசாசு இந்த உலகத்திலே எப்பொழுதுமே முயற்சி செய்து கொண்டே இருப்பான். இந்த உலகத்தின் மனுஷரோடு கூட அவனுக்கு கவலை இல்லை, அவனுக்கு வேலையும் இல்லை, அவர்களை குறித்து கவலையும் இல்லை. ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறதான உங்களை குறித்து என்னை குறித்து எப்பொழுதுமே அவனுக்கு கவலை இருக்கும். ஏன்னு சொன்னா, நம்ம வளர விட்டுட்டா நம்ம வந்துட்டு அவனுக்கு பெரிய ஒரு தலைவலியாய் மாறிவிடுவோம் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். எனவே நம்மை வெட்கப்படுத்தும்படிக்கு, நம்மை அவமானப்படுத்தும்படிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நம்முடைய சிந்தையிலே அவன் போட்டு ஒவ்வொரு நாளும் நம்மை பிரச்சனைக்குள்ளாக்குவதுதான் அவனுடைய வேலையாயிருக்கிறது. அன்பானதுடைய பிள்ளைகளே, இப்படி கர்த்தருடைய பிள்ளைகளை வெட்கப்படுத்தும்படி பிசாசு முயற்சித்து கொண்டே இருப்பான். அன்பானதுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்திலும் கூட நாம் தானியேலை குறித்து நாம் வாசிக்கிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரத்தில் தானியேலை குறித்து வாசிக்கிறோம். அன்பான பிள்ளைகளே, இந்த தானியேல் யார் என்று சொன்னால், எசேக்கியா ராஜாவினுடைய வம்சத்திலிருந்து வந்ததான ஒரு ராஜ குலத்தை சேர்ந்ததான ஒரு ராஜ குலத்தான், ராஜவம்சத்தான் இந்த தானியேல். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுடைய தவறு நிமித்தமாக கர்த்தர் அவர்களை எகிப்து பாபிலோனுக்கு அவர்களை சிறையாய் அனுப்பிவிடுகிறார். 70 வருஷம் அங்கே வந்து அவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் அவமானப்பட்டு வெட்கத்தோடு தான் அந்நிய தேசத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் பத்தாம பிசாசு இன்னும் அவரை வெட்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தானியேலுக்கு விரோதமாய் பாபிலோனிலே சத்துருக்களை எழுப்புகிறான். ஏன்னு சொன்னால் தானியேல் விசேஷித்த ஒரு மனுஷனாய் அந்த இடத்துல எல்லார் கண்களுக்கும் பிரியமானவனாய் இருந்தபடினாலே அவர் எப்படியாவது வெட்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சில சத்துருக்களை பிசாசு எழுப்புகிறான். அவர்கள் என்னென்னவோ முயற்சி செய்கிறார்கள், தானியேல் மேலே குற்றம் சாட்ட முடியவில்லை. கடைசியிலே அவன் தேவனை குறித்ததான ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவனை குற்றம் சாட்ட முடியும் என்று சொல்லி ஒரு சட்டத்தை ராஜாவினாலே போட வைக்கிறார்கள். அந்த சட்டத்திலே தானியேலை சிக்க வைக்கிறார்கள். என்ன சட்டம் அது? 30 நாள் வரைக்கும் ராஜாதான் கடவுள், வேறு எந்த கடவுளும் யாரும் வணங்கக்கூடாது. அப்படி வணங்கினால் சிங்ககபிலே போடப்படுவார். நாம் இதை அறிந்திருக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இப்போ என்ன நடக்குது? அவர்கள் நினைத்தபடியே தானியேல் அந்த சட்டத்தை மதிக்காம கர்த்தரை மட்டும் முக்கியத்துவப்படுத்தி அவர் தினம் 3 வேளை ஜெபிக்கிறார். அது நிமித்தமாக அவர் என்ன செய்கிறார்? சிங்ககபிலே போடப்படுகிறார். சத்துருக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், நாம் நினைத்தது நடந்துவிட்டது என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் வேலை ஸ்தலத்திலையும் உங்களை வெட்கப்படுத்தும்படிக்கு காரணமே இல்லாமல் சத்துருக்கள் உங்களை பார்த்து முறைப்பதும், உங்களுக்கு விரோதமாய் தேவையில்லாத அவதூறுகளை பரப்புவதும், உங்களுடைய நலன் விரும்பாமல் உங்களுடைய நன்மைக்கு எப்பவுமே முட்டுக்கட்டையாக இருப்பதுதான் இந்த சத்துருக்களுடைய வேலையாக இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ என்ன நடக்குது? அவருடைய யோசனையினால் எப்படியாவது தானியேலை தலைகுனிய வைக்க வேண்டும், எப்படியாவது தானியேலை வெட்கப்படுத்தி விட வேண்டும். இதுதான் அவர்களுடைய முழு நோக்கமாக சிந்தையாக இருக்கிறது. என்ன நடக்குது அன்பான தேவனுடைய பிள்ளைகள்? அவர் நினைத்தது போல தானியேல் பிடிக்கப்படுகிறார், சிங்ககபியில் அவர் போடப்படுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சத்துருக்கள் நினைத்தார்கள் இனி முடிந்து போனது எல்லாமே என்று சொல்லி. ஆனால் ராஜாவாகிய தரி ஒரு வார்த்தை சொல்லுகிறார், தானியேலே, இந்த சட்டம் உனக்காக தான் வந்துட்டு போடப்பட்டதுன்னு சொல்லி எனக்கு தெரியாது என்று சொல்லி அவர் மனசில் நினைச்சுக்கிட்டு அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைப்பார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைப்பார்னு சொல்லி ராஜா சொல்லுகிறார். அதே போல என்ன நடந்தது? கர்த்தர் தானியேலை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய முகம் செத்து போகாதபடிக்கு, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிங்கக்கபியிலே போடப்பட்ட தானியேலை அற்புத விதமாக கர்த்தர் உயிரோடு கூட பாதுகாத்தார். அடுத்த நாள் தானியேலை வெளியே கொண்டு வருகிறார்கள். அவர் தன் தேவன் மேலே விசுவாசம் வைத்தபடினாலே அவருக்கு ஒரு சேதமும் சிங்கங்கள் சேதப்படுத்த முடியல, ஒரு சேதத்தையும் சிங்கங்களாலே செய்ய முடியவில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் சதியோசனை செய்து கொண்டிருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கலாம்.
தானியேல் சிங்கக்கெபி வரைக்கும் போக கர்த்தர் அனுமதித்தார். சத்துருக்கள் சூழ்ச்சிக்கு கர்த்தர் அனுமதித்தார். சத்துருக்களுடைய எண்ணங்கள் ஈடேற கர்த்தர் அனுமதித்தார். சத்துருக்கள் காரியங்களை வாய்க்க கர்த்தர் அனுமதித்தார். சிங்கக்கெபியில போடுகிற வரைக்கும் கர்த்தர் அனுமதித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரத்தில் சத்துருக்களின் கைக்கு நம்மை சில காரியங்களுக்கு கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். அது நம்முடைய தீமைக்கு அல்ல, நம்முடைய நன்மைக்கு என்பதை நாம் எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் தானியேலுக்கு இந்த சத்துருக்கள் கையிலே அவரை கொஞ்ச நாட்கள் ஒப்பு கொடுத்தார். அது அழிவுக்கு அல்ல, அவருடைய நன்மைக்கு, அவருடைய மேன்மைக்காக தான் கர்த்தர் அனுமதித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சத்துருக்களுக்கு மட்டுமல்ல, அந்த ஒட்டுமொத்த தேசத்தாருக்கும் தானியேல் யார் என்பதை கர்த்தர் விளங்கப்படுத்தினார், கர்த்தர் தெரியப்படுத்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேலை கர்த்தர் உயர்த்தினார். சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் யோசிக்கிறதான ஒவ்வொரு யோசனையும், சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் பரப்புகிற ஒவ்வொரு அவதூறும் அதிவிரைவிலே உங்கள் நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் அதை மாற்றப் போகிறார். எனவேதான் வசனம் சொல்லுகிறது, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாக உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். உங்கள் முகங்களை கர்த்தர் வெட்கப்பட அனுமதிக்க மாட்டார். நீங்கள் தலை குனிந்து போவதில்லை. சத்துரு செய்கிற ஒவ்வொரு சூழ்ச்சியையும் கர்த்தர் உங்களுடைய மேன்மைக்கும் நன்மைக்கும் படிக்கல்லாக கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், உன் முகத்தை நான் வெட்கப்பட்டு போக விட மாட்டேன், உன்னை நான் தலைகுனிய விட மாட்டேன், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார். எனவே தைரியமாக இருப்போம், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் வெட்கப்பட அவர் அனுமதிக்க மாட்டார் என்று சொல்லி நாம் தைரியமாக அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நாம் விசுவாச அறிக்கை செய்து நாம் முன்னேறுவோமாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொன்னீரே. தானியேலை சத்துருக்கள் அவமானப்படுத்த ஆண்டவர் வெட்கப்படுத்த நினைத்தார்கள் ஆண்டவரே. சத்துருக்களுடைய எண்ணத்திற்கு நீர் தானியேலை ஒப்புக் கொடுத்தீர். அது தீமைக்கு அல்ல ஆண்டவரே, தானியேலின் உயர்வுக்காகவே நீர் அதை அனுமதித்தீரே ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அதுபோல உம்முடைய பிள்ளைகளுக்கு வேலை ஸ்தலத்திலே ஆண்டவரே, இல்லை என்று சொன்னால் அவர்கள் இருக்கிற இடத்துல ஆண்டவரே, சத்துருக்கள் ஆண்டவரேப்பா இருக்கிற எல்லா முயற்சிகளும் ஆண்டவரே அவர்களுடைய நன்மைக்கே என்பதை ஆண்டவரே அவர்கள் உணர கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் சத்துருக்களுக்கு முன்பதாக வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே அவர்கள் தலைகளை கர்த்தர் உயர்த்த போகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே 100 மடங்கு நிறைவேறட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.